Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குருசாமியை கேளுங்கள் அப்படிங்கிற ஒரு புதிய பகுதியை நம்ம இப்போ தொடங்கியிருக்கிறோம். இந்த பகுதியினுடைய நோக்கம் சபரி யாத்திரைங்கிறது எப்படி மேற்கொள்ளணும், மாலை போடுறதுலேருந்து தரிசனம் செய்வது வரைக்கும், சபரிமலையில் தரிசனம் செய்வது வரைக்குமாக கடைபிடிக்க வேண்டிய நியதிகள் என்ன என்ன அப்படிங்கிறத தகுதி வாய்ந்த குருசாமி மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அந்த தகவல்களை சொல்வதற்காக நம்மளோட இருக்கிறாங்க சாஸ்தா வியாசர் அண்ணா அரவிந்த் சுப்பிரமணியம். அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமி சரணம்.
அண்ணா, நம்ம போன தடவை வந்து இந்த மாலை போட்டுக்கிறத பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோம். நம்ம இப்போ தொடர்ந்து வந்து பிற கேள்விகள், சந்தேகங்கள் அது எல்லாமே கூட நம்ம பார்ப்போம்.
ஆமாம்.
இப்போது மாலை போட்டுண்டாச்சு, கார்த்திகை ஒன்றாம் தேதியோ ஏதோ ஒரு நல்ல நாள் என்ன ஏதுங்கிறத பார்த்து சௌகரியமான ஒரு நாளில் மாலை போட்டுண்டாச்சு. ஃப்ரம் the day one என்ன மாதிரியான அனுஷ்டானங்களை கடைபிடிக்கணும், என்ன பூஜைகள் கட்டாயம் இதெல்லாம் செய்யணும், இதை செய்ய முடியலைன்னா தயவுசெய்து நீ வந்து போட்டுக்காத அப்படிங்கிற மாதிரி மஸ்ட்டு அப்படிங்கிற அனுஷ்டானங்கள் என்னென்ன?
ம் ம் இல்லை, sabarimala yatrai வந்து ரொம்ப சிம்பிளானது.
ஓ,
நம்ம தான் இதை காம்ப்ளிகேட் பண்ணிட்டோமோன்னு எனக்கு தோன்றது.
ஓகே.
ஏன்னா ரொம்ப எளிமையான வழிபாடு, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம நம்முடைய ஆத்ம முன்னேற்றத்துக்காக பகவான் வகுத்து கொடுத்த ஒரு வழிபாடு.
ம்
நம்ம வந்து அது வேற வகையான ஒரு விஷயத்துக்குள்ளவே மாட்டின்னு அதை வேற மாதிரி மாற்றிட்டோன்னு தான் எனக்கு தோன்றது.
ம் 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 ம்
ஏன்னா தரையில் படுத்து உறங்கணும், செருப்பு அணியக்கூடாது, நம்மை நாமே அலங்கரித்து கொள்ளக்கூடாது, நம்ம ரெண்டு வேளையும் குளிச்சு சரணம் சொல்லணும், கடும் பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும், உணவு கட்டுப்பாடு இருக்கணும்.
ம்
இதுதான் அடிப்படையான விரதம். இது எல்லாரும் இருக்க முடிய ஒரு விஷயம்தான்.
ஓகே. ம்
நம்ம அதையும் தாண்டி உள்ள விஷயங்களை மாட்டிக்கும் போது தான் பலவிதமான சிக்கல்களில் மாட்டிக்கணும். அவர்கள் பெருசாக பூஜை பண்ணிட்டாங்களே, நம்மளும் அதுக்கு வேண்டி பூஜை பண்ணணுமே அப்படின்னு கடன் வாங்கி பூஜை பண்ணுறது.
ம் ம்
அவன் வந்து ஆறு ஐட்டம் போட்டானே அன்னதானத்தில், நான் எங்கள் வீட்டில் எட்டு ஐட்டம் போடணுமே, அவன் ஒரு ஸ்வீட் போட்டானே நான் மூணு ஸ்வீட்டு போடணுமே, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம மாட்டிக்கிறோம்.
ஆ. ஓகே.
அதை விடுத்து யாத்திரையுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டோம்னாலே பாதி அனுஷ்டானம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது அடிப்படையில் நான் போன தடவை சொல்லும் போதே சொன்னேன், இந்த சபரிகிரி யாத்ரா விதி நிர்ணயம் அப்படிங்கிற விஷயத்துல பகவான் இந்த யாத்திரை எப்படி மேற்கொள்ளணுங்கிற வழிமுறைகளை வகுத்து கொடுக்குறார்.
ஓகே. Okay.
அதில் அவர் சொல்வது, மனதை பகவான் பால் செலுத்தி அந்த மண்டல காலம் முழுமையும் மாலை அணிந்திருக்கக்கூடிய காலம் பூராவும் வேற சிந்தனைகள் இல்லாமல் முக்கியமாக மனதை கட்டுப்படுத்துறது தான் இந்த யாத்திரையுடைய நோக்கம். அப்போது இந்த ஏன்னா நம்ம இதெல்லாம் தாண்டி பகவான் முன்னாடி போய் நிற்கும் போது கிடைக்கக்கூடிய இந்த பேரருளை நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மனம் நமக்கு வசப்படணும்.
ஓகே.
அதுக்கு தான் இத்தனை நியமங்களும். இதெல்லாம் சரியானா தான் மனம் சரியாகும்.
ஓகே.
அதுக்கு இந்த புறத்தில் உள்ள விஷயங்களெல்லாம் கரெக்ட் பண்ணும்போது தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அதனால் உங்களுக்கு லலிதாசனாவும் சொல்லுவோமே, அந்தர்முக சமாராத்தியா பகிர்முக துர்லபான்.
ம்
உள்ளுக்குள்ளே தான் ஆராதிக்கணும். ஆனால் அது முடியாததுனால வெளியில கொஞ்சம் கொஞ்சமாவது முயற்சி பண்ணுறோம்.
ம்
நம்ம வெளியில நேரடியாக பார்க்கறது சிரமம், பகவானை உள்ளுக்குள்ளே தான் பார்க்கணும்.
ம்
அதானே கடவுள்னா அதானே அர்த்தம், எல்லாத்தையும் கடந்தா உள்ளே தெரிபவர்.
ஆமாம் ஆமாம், உள்ளே இருக்கிறவர். ஆமாம்.
அதனால sabarimala yatrai அதுக்கு தான் நம்மளை கூட்டிட்டு போகிறது.
ஓகே.
அப்போது முதல்ல மனக்கட்டுப்பாடு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா கடும் பிரம்மச்சரிய விரதம்.
ஓகே.
பகவான் எட்டு விதமான மைதூனங்கள்ங்கிறார். பகவானே சொல்கிறார், அவருடைய வாக்குலேருந்தே வருது புராண வாக்கியம்.
ஓ ஓ
பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது வெறும் ஒரு வாய் வார்த்தையாக இல்லாமல் உடலளவில் இல்லாமல் மனதளவில் இருக்கணுங்கிறார்.
ஓ!
பெண்களிடத்துல போய் தேவையில்லாமல் பேசுவது, அவர் நம்மளை பார்த்து சிரிக்கணும்னு ஆசைப்படுறது, அவர்களிடத்துல போய் பேசணும்னு ஒரு மனசில் ஒரு எண்ணம் ஏற்படுறது, இப்படி தொடங்கி எட்டு விஷயங்களை வருஷப்படுத்துறார்.
ம். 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 ம்.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ முதல் விஷயம் நின்று போனாலே பாக்கி ஏழும் நடக்காது.
ம். ஓ!
அதனால் தேவையில்லாமல் போய் அவர்கிட்ட பேசுவதோ பார்ப்பதையோ முதல்ல தவிர்த்து, அவசியம் ஏற்பட்டால் ஒழிய அதை தவிர்த்துட்டோம்னாலே பிரம்மச்சரியம் நமக்கு காக்கப்படும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பிரம்மச்சரிய விரதத்தை தான் அடிப்படை விரதமாக சொல்கிறேன்.
ம். ஓகே.
அப்போது இதில் ஆரம்பித்து அதற்கு துணை செய்வதற்காக நம்ம முடிந்தால் மூணு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை கார்த்தாலையும் சாயந்தரமும் குளித்து அவரவர்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி இயன்ற வகையில் பகவானுக்கு ஒரு எளிய வழிபாடு வீட்டில் பண்ணணும்.
ஓகே.
சிம்பிளாக நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு எப்படி மந்திரம் சொல்லி ஸ்லோகம் சொல்லி தான் பண்ணணும்னு இல்லை, நமக்கு எப்படி தெரியுமோ அப்படி ஒரு சின்ன வழிபாடு.
ம். சரி. ம். ம்.
அவ பகவான் எல்லாமே ரொம்ப எளிமையாக தான் கேட்குறார். ஒரு பானகத்தை கரைச்சி நைவேத்தியம் பண்ணுறது,
ம். புரியுது.
அதையும் வச்சு ரெண்டு பூவை சாத்தி சரணகோஷம் சொல்லணும்.
ம்.
முக்கியமாக யாத்திரையில் அடிப்படையான ஒரு விஷயம், அடிவயத்துலேருந்து நம்ம அந்த காலங்காத்தால பச்சை தண்ணியில் குடிச்சு சரணகோஷம் சொல்லும் போது மனக்கட்டுப்பாடு தானே ஏற்படுறதை கண்கூடாக நம்ம பார்க்க முடியும்.
ம்.
பல பேரும் சொல்கிறாங்க எனக்கு மனசை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஈஸியான ரெமடி, கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு யாருக்கு பார்க்குறா யாரு பார்க்கல பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சி போனாங்கிறதெல்லாம் யோசிக்காமல் அந்த சரணகோஷத்தை சொன்னோன்னாலே நமக்கு மனம் நம்முடைய வசப்படுறதை ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லேயே உணர முடியும்.
ம். ஓகே. ம்.
இதை அதை பண்ணி அப்போ காலை மாலை ரெண்டு வேளை குளிச்சு நம்ம உடம்புக்கு எதெல்லாம் சுகம் தரும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கணும்.
ம்.
அதான் விரதத்துடைய நியமம்.
ஓகே.
இது sabarimala விரதம்னு இல்லை, எல்லா விரதத்துக்கும் இதுதான் நியமம்.
ஓகே.
நீங்கள் ஏகாதசி விரதம் இருந்தாலும் சஷ்டி விரதம் இருந்தாலும் இதுதான் நியமம். ஆனால் நம்ம சரியாக அது கைடன்ஸ் இல்லாததுனால நம்ம அதை புரிஞ்சுக்காம விட்டுறோம். எந்த விரதமாக இருந்தாலும் நம்ம ஷேவிங் பண்ணுறதோ கட்டிங் பண்ணுறதோ கூடாது. எந்த விரதமாக இருந்தாலும் நம்மளை நம்ம அலங்கரிக்கிறதுக்கு நம்ம வாசனை திரவியங்களோ இல்லை எண்ணெயோ பயன்படுத்துறது கூடாது. இல்லை இந்த போதை வஸ்துக்களோ லாகிரி வஸ்துக்களோ உபயோகிக்கக்கூடாது. எந்த விரதமாக இருந்தாலும் பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும். எந்த விரதமாக இருந்தாலும் தரையில் படுத்து தான் உறங்கணும்.
ஓகே.
ஆகாரமும் அதே போல் வாழ்வதற்காக சாப்பிடணும், சாப்பிட்றதுக்காக வாழக்கூடாது.
ம். ம், ம், ம்.
அதனால தான் என்ன சொல்லியிருக்குன்னா ஒரு வேளை உணவுன்னு தான் சொல்லியிருக்கு.
ம், ம், ம்.
பழைய காலத்து அப்படி தானே இருந்தது.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் உணவாக இருக்கும், மிச்ச வேளை இப்போ இப்போ உடம்பு அதுக்கு நம்ம நான் சொல்லிட்டேன்னு சொல்லி ஹெல்த் கண்டிஷனை முடிவு பண்ணி அனுசரித்து முடிவு பண்ண முடியும்.
ம்.
சுகர் பேஷண்ட் அதுக்காக பட்டினி கிடந்து அவஸ்தைப்பட முடியாது.
கரெக்ட்டு.
நம்முடைய உடல் ஸ்திதி அனுசரித்து பொதுவாக கடினமான விரதம் இருக்கணும், முறையான விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அன்னம் உணவு ஃபுட்டுங்கிறத ரைஸுங்கிறத ஒரு வேளை எடுத்துட்டு இன்னும் ஒரு வேளை வேண்டி வந்ததுன்னா நீங்கள் வந்து டிஃபனோ காரியங்களோ எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
இல்லை என்னால் முடியுங்கிற பட்சத்தில் ஜூஸோ பாய்க்குள்ள விஷயங்களோ வச்சுக்கணும்.
ம். ம்.
எல்லா விரதத்துக்கும் இதே தான் நியமம்.
ஓகே.
ஆகையினால் அதெல்லாம் அஞ்சு நாள் ஆறு நாள் ஒம்பது நாளில் முடிஞ்சிடும்.
ம்.
sabarimala விரதம் ஒரு மண்டல காலம் இருக்கிறதுனால இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக நமக்கு அதை கடைபிடிக்கும் போது தெரியறது. அதனால் இதுதான் இது இப்போ இது பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக உடல் சரியாகும் போது உள்ளம் சரியாகி வந்துடுறது.
ஓகே. ம், ம்.
ஸோ இந்த சா யாத்திரையில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் நம்ம எழுந்திருக்கிறது.
ஓகே.
பூஜா காலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். பகவான் சொல்கிறது இந்த அதிகாலையில் வந்து தேவர்கள் கூட நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். அப்போ அந்த காலத்தில் பகவானை நேரம் நம்ம ஆராதிக்கும் போது சபரிமலைக்கு போகும்போது நம்ம பார்க்குறோம், கார்த்தால மூன்றரை மணிக்கு நட திறந்துடும்.
ம். ம். ம்.
அந்த அந்த அதிகாலை வேளையில் போய் பகவானை தரிசனம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவமே வேறையா இருக்கு.
ஓகே.
மாலை போட்டிருக்கும் போது எப்படி மலையில ayyappan இருக்காரோ அதே கோலத்துல அதே சைத்தன்யத்தோட பகவான் நம்ம கூட இருக்காருங்கிறத உணர்ந்து அங்கே என்னெல்லாம் பாலிக்கிறோமோ என்னெல்லாம் அனுஷ்டிக்கிறோமோ அதெல்லாம் நம்முடைய வீட்டில் அனுஷ்டிக்கணுங்கிறது தான் இதோடைய சிம்பிளான கான்செப்ட்.
புரியுது.
sabarimala நட திறந்து அங்கே என்னெல்லாம் நடக்கிறதோ அதோடைய குறைஞ்சபட்சம் ஒரு மினியேச்சர் வருஷனாவது நம்ம கடைபிடிக்கணும்.
ம்.
அதனால தான் நம்ம அந்த விரத நியமங்களை அனுஷ்டித்து அந்த அதிகாலை வேளையில குளிச்சு பகவானுக்கு கார்த்தாலையும் சாயந்தரம் பூஜை பண்ணி சரணம் சொல்லி கூடுமான வரைக்கும் வேற சிந்தனைகள் இல்லாமல் பக மனதை பகவானுடைய சிந்தனையிலே வைத்திருக்கணும்.
கடைபிடிக்கணும். ம். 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 ஓகே.
இது சில பேர் முடியாதவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து கூடி வீட்டில் இருந்தால் சௌரியப்படுறது இல்லைன்னு சொல்லி மொத்தமாக ஒரு இடத்த எடுத்து அங்கே போய் தங்குறது, இல்லை குருசாமியோட வீட்டில் போய் தங்குறது, அங்கே வந்து பூஜைகள் நடத்துறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம் ayyappa யாத்திரையில்.
ஓகே, ஓகே. ம்.
அப்போது ஆகார நியமம், பிரம்மச்சரிய நியமம், விரத நியமம், இது மூணு நம்ம அடிப்படையில் நம்ம கடைபிடிக்கும் போதே நம்முடைய விரதம் சரியான வழிமுறைக்கு வந்துடும்.
ம்.
இதில் காம் நீங்கள் கேட்டால் எதை கட்டாயம் கடைபிடிக்கணும்னா இது எல்லாத்தையுமே கட்டாயம் கடைபிடிக்கணும், கடைபிடிக்க தான் வேணும்.
<laughs>
இதில் காம்ப்ளிகேட் பண்ணுறது நம்மளா சேர்த்துக்க கொண்ட விஷயங்களை தான் நம்ம வந்து யோசிக்கணும்.
பிரச்சனையாக்குறோம். ம், ம், ம்.
அது அது அவசியம் இல்லை. இது அடிப்படையான விஷயங்கள் தெளிவாக இருந்துட்டாலே பாக்கியெல்லாம் சரியாயிடும்.
சரியாயிடும். சரி, இப்போ அ நம்ம வீட்ல குடும்பத்தில இருக்கிறோம். அ இப்போ மனைவி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ம் மாதத்தில வந்து இதெல்லாம் இருக்கும். அந்த மாதவிடாய் காலங்கள்லாம் இருக்கும்.
ம்
நமக்கு வேற எங்கேயும் நம்ம போய் தங்குறதுக்கு வசதி இல்ல. சிட்டியில இருக்கிறோம். ஒரே ஒரு வீடு தான். நம்ம ஒரு ரூமோ, இரண்டு ரூமோ தான் இருக்கு வீட்ல. நம்ம அந்த வீட்லயே நம்ம அவங்களோடயே இருக்கலாமா? நம்ம தனியா இருந்துக்கிட்டு, நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கலாமா?
இது முக்கியமாக ப்ராக்டிக்கலாக அவ்வளோ கஷ்டங்கள் தான்.
ஏன்னா பிராக்டிகலா ஒரு இது ஒரு பிரச்சனை ஒண்ணு இருக்கு.
பட் இதுக்கு நான் ஒரு சிம்பிளான ஒரு எங்கிட்ட கேட்க பல பல பேர் கேட்பாங்க. இது இதில் வந்து இன்னும் சில பேர் திடீர்னு திடீர்னு சயின்ஸ் வந்துடும்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் சயின்ஸை தேடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா பாக்கி மதங்கள்லாம் எங்கள் மத நூல்கள் இப்படி தான் சொல்லியிருக்கு, இந்த விதிகள் இப்படி கொடுத்துருக்குன்னா அதை நம்ம கேள்வி கேட்காம ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் சயின்ஸ் பின்னாடி போக ஆரம்பிச்சோம்னா எல்லாத்துக்கும் சயின்ஸில் ஆன்சர் இல்லை.
ம். ம், ம், ம்.
வெளியில் போன மூச்சு ஏன் உள்ளே வருதுங்கிறதுக்கு சயின்ஸில் ஆன்சர் இல்லை, ஏன் திடீர்னு நின்று போச்சுங்கிறதுக்கு ஆன்சர் இல்லை. எல்லாத்துக்கும் சயின்ஸில் நம்முடைய ச சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் எல்லாத்துக்கும் சயின்ஸை தேட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆன்சர் இல்ல. ம்.
சூரிய நமஸ்காரம் பண்ணால் விட்டமின் கிடைக்கும்னா அதுக்கு விட்டமின் கிரீமை பரட்டினா போகிறோம், எதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணணும்?
ம்.
சூரிய நமஸ்காரம் பண்ணுவதுங்கிறது வேற, விட்டமின்ங்கிறது வேற. நம்ம ரெண்டையும் சேர்த்தா தான் ஏற்றுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த ayyappa ayyappa சாமிமார்களுக்கு இருக்கிற ஒரு சிக்கல் தான்.
ம். ம்.
அப்போது கூடுமான வரைக்கும் நான் சொல்கிறது இந்த மாதிரி நேரத்தில் பழைய காலத்துலலாம் வந்து இப்போ அந்த மாதிரி நேரத்தில் பெண்களை கண்ணால் கூட பார்க்காத ஒரு சூழ்நிலை இருந்தது.
ம்.
இன்றைக்கி நம்ம வெளியில் இருக்கோம், சிட்டியில் இருக்கோம், நமக்கு வந்து நாலு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு.
ம்.
நம்மளால் அவ்வளோ இதாக கடைபிடிக்க முடியலனாலும் விரதத்துக்காரனால பங்கம் வந்துடக்கூடாதுங்கிற காரணத்தினால ரெண்டு வேளையும் நம்ம குளிச்சு காரியங்கள் பண்ணுறோம். இப்போது ஒரு உத்தியோக நிமித்தமாக நம்ம ஒரு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம மூணு நாள் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கோம் இல்லையா, அது மாதிரி நினச்சி வேற எங்கேயா போய் தங்கிக்கலாமே.
ம்.
அது கூட முடியாத அளவுக்கு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
சிட்டிக்குள்ளே இருந்தாலுமே ஏதாவது நண்பர்கள் வீட்லையோ, ஏன்னா சரி அவங்கள அதுக்குன்னு அவங்கள வெளியில் போக சொல்லிடுறாங்க நிறைய பேர், அது இன்னும் கஷ்டம்.
ம். ம். அது எப்படி? அது கஷ்டம். ம்.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரே வீட்டில் இருக்க முடியுமா அப்படின்னா ஏதாவது நடைமுறை சிக்கல்கள் வந்தால் இன்னும் அவங்களுக்கு அதனால ஒரு மனக்லேசம் வந்துடும்.
ஓகே. புரியுது.
அதனால இது வந்தோ அதனால அது வந்தோங்கிற கஷ்டம் வரதை விட நம்ம ஒதுங்கி இருந்திருக்கலாம்.
ம்.
நம்ம மூணு நாள் ஐயப்ப வேற நூறு ஐயப்ப சாமி வீட்டில் போய் தங்க தங்கிக்கிறேன்னு சொன்னால் யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறது இல்லை.
ம், ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு அது போய் அது கூட சொல்லாம சொல்லாமல் இருப்பாங்கன்னு எனக்கு தோணும். கண்டிப்பாக அந்த ஹெல்ப் எல்லாரும் பண்ண தான் செய்வாங்க.
புரியுது, புரியுது. ஸோ ஏன்னா இன்னைக்கு அது ஒரு பெரிய ஒரு கேள்வியாகுது, ஒரு சிக்கலாகவும் மாறும்.
சரி, இது வந்து யாரையும் வந்து இப்போ நம்ம வந்து தவறாகவோ இல்லை குறைவாகவோ சொல்லி ஒதுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது கிடையாது.
ம். ம்.
பொதுவாகவே இது வந்து சாஸ்திரம் விலக்கி இருக்கக்கூடிய சில விஷயங்கள். இப்போ ஆண்களுக்கு காயம் ஏற்பட்டு ரத்தம் ஏற்பட்டாலும் ரத்தப்போக்கு வந்தாலும் அதுவும் அவனுக்கு இது இதுதான் வில விலக்கு தான்.
ஓ! ஓ!
ஒரு ஆலயத்துக்குள்ள ஒரு ஆண் வந்திருக்கான், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆலயத்துக்குள்ள ஒரு இல்லை ஒரு பூஜை நடக்கிற இடத்துலயே வந்து ஒரு ஆண் வந்து அவனுக்கு அடிபட்டு அவனுக்கு ரத்தப்போக்கு வந்தாலும் அவனும் விலக்கப்பட வேண்டியவன் தான்.
ம். ம். ஓ!
இதுதான் சாஸ்திரம் சொல்கிற விதி. அவனும் மறுபடியும் குளிச்சுட்டு தான் வரணும்.
ஓகே, ஓகே. ம், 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 ம்.
அதனால் இவர் பெண்களுக்கு அந்த ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்கிறதுனால அவர்கள் அந்த மூணு நாளும் ஒதுங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மரபை நம்ம கடைபிடிக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த நேரத்தில் இந்த எனர்ஜி ஃபீல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எனர்ஜி ஃபீல்டு மாலை அணிந்திருக்கக்கூடியவர்களுடைய எனர்ஜியும் அவர்களுடைய எனர்ஜியும் ஒன்றுக்கு ஒன்று கான்ஃப்ளிக்ட் ஆகும்போது அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பை தவிர்க்கணும்.
ஓகே, ஓகே. ம். ம். ஓகே.
அதனால தான் வந்து இது தனியாக ஒதுக்கி ஒதுங்கி இருக்கணுங்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கோம்.
ஏன்னா இந்த இதுக்காகவே தான் என்ன பண்றாங்க, அந்த டேட்ஸ கனெக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, அதுக்குள்ளேயே ஒரு பதினெட்டு நாள், இருபது நாள் அப்படிங்கிற மாதிரியாக விரதத்த கடைபிடிச்சு, இவங்க மலைக்கு புறப்பட்டு வந்துர்றாங்க.
அது இன்னும் இன்னும் தவறாயிடுறது இல்லையா? விரத நாட்களை குறைக்கிறது அப்படிங்கிறதுக்கு உரிமை நமக்கு இல்லையே.
ம்.
நான் சொன்னது போல இப்போ உங்களை ஆஃபீஸ் டியூட்டியில் அனுப்பிச்சிட்டாங்க, அப்போ நம்ம போக மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா?
முடியாது.
அது மாதிரி அப்போ அதுக்கு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியாக இருக்கும்.
ம், ம், ம்.
இந்த ஒரு மூணு நாள் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதா? தாராளமாக ஏதோ ஒரு சாமிமார்கள் வீட்டில் போய் தங்கலாம், வெளியூரில் போய் தங்கலாம், அது முடியும்.
புரியுது. ம்.
நம்ம வந்து கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டோ இல்லை கேட்கறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டோ நம்ம சில விஷயங்கள் நம்மளே முடிவு பண்ணிடுறோம்.
ஓகே. புரியுது. ம், ம்.
நம்ம மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தால் அதுக்குள்ள சூழ்நிலைகள் சரியாக வரும்.
ம். ம். ஓகே.
பெண்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நம்மளுக்கு விரதம் ஒருத்தன் இருக்கான்னா அதுக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான், அவங்கள போல யாரும் ஹெல்ப் பண்ணுறது இல்லை.
ம். புரியுது, புரியுது.
ஒரு ஆண் மலைக்கு மாலை போட்டுட்டு போறாருன்னா அவரோட டபுள் மடங்கு விரதம் பெண் வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் இருக்காங்க.
இருக்குறாங்க, இருக்குறாங்க.
அதனால் அவங்களோட நம்மளுக்கு கஷ்டம் தெரியும், அவங்க நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க.
கரெக்ட். ம், ம்.
அதனால கூடுமான வரைக்கும் நம்ம சூழ்நிலைகளை சொன்னால் எல்லாருமே ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருக்காங்க. நம்ம ஒழுங்காக விரதம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு இது சின்ன சின்ன டிஃபிகல்ட்டி இருக்குது ஹெல்ப் பண்ணுங்கன்னா யாரும் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஓகே, ஓகே. ம். <laughs> சரி. இப்போ அலுவலகத்துக்கு போறோம். இப்போ சஷ்டி விரதம்னா ஆறு நாள் தான் உங்களுக்கு. இது நாப்பத்தி எட்டு நாள் நம்ம விரதம் இருந்து ஆகணும். ஒரு மண்டல காலம். அ ஆஃபீஸ் சூழல் போம்போது ஷேவ் பண்ணிக்காம இருக்கிறது அப்படிங்கிறது இப்போ ஒரு டெய்லி வந்து கிளையண்ட்ஸ பார்க்கணும், செய்யணும், வைக்கணும். அப்போ ஷேவ் பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஒரு பிளசன்ட்டா இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அது பரவாயில்லையா? ஷேவ் பண்ணிக்கலாமா அப்பப்போ?
இல்லை, எங்கிட்ட கேட்டால் நான் கூடாதுன்னு தான் சொல்லுவேன். சொந்தம்ங்கிற சூழ்நிலை வருதுங்கிறது வேற.
ம்.
இப்படி இப்படி நம்ம இதுக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம லெவரேஜ் கொடுக்க ஆரம்பித்தோம், பரவாயில்ல பரவாயில்லன்னு சொன்னா அப்போ எல்லாமே பரவாயில்ல தான்.
ம், ம், ம்.
அதனால் யாத்திரை நியமம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதான் நான் முதல்ல சொன்னதுதான்.
ஆமா.
ஆபத்து கால விதி வேற, ரெகுலர் விதி வேற.
ம். ம்.
இப்போ நம்ம ஒருத்தரை சொன்னோன்னு வைங்களேன், இல்லை உங்கள் ஆஃபீஸுக்கு போகிறாரு, இப்போ அவருக்காக வந்து ஷேவிங் பண்ணால் பரவாயில்லன்னு சொன்னால் எல்லாரும் இதே அவர் மட்டும் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்கியூஸ் வந்துடும்.
ம்.
நம்ம வந்து நல்ல விஷயத்தை எடுத்துக்க மாட்டேங்கிறோம், இது மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம்.
அ. ஆமா.
இது ஏற்கனவே இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
ஒரு பழைய குருசாமி என்கிட்ட சொன்னது, அவர் வந்து சபரிமலைக்கு போயிருக்கார்.
ம்.
போயிருக்கும்போது இவர் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை, பழைய குருசாமி, நம்ம நம்பியாருக்கெல்லாம் குருசாமியாக இருந்தவர்.
ம். ம். Okay, okay. ம்.
அவர் வந்து மலைக்கு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டு அவர் நமஸ்காரம் பண்ணலாம்னு சொல்லி போகிறார்.
ம்.
sabarimala எங்கே தங்கியிருக்காருன்னு விசாரித்து அவரை அவருடைய அறையில் போய் பார்க்க போகும்போது அவர் பார்த்தா க்ளீன் ஷேவில் உட்காந்துருக்கார்.
ம். ஓ! ம்.
இவர் என்ன பெரிய குருசாமின்னு சொன்னால் நாங்களாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு மண்டல விரதம் இருந்து வந்திருக்கோம், இவ்வளோ பெரிய தாடியோடு இருக்கோம், இவர் க்ளீன் ஷேவில் இருக்காருன்னு சொல்லி இவருக்கு போனவருக்கு அவர் நமஸ்காரம் பண்ணுறதா வேண்டாமான்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தேகமே வந்துடுது.
ம். சந்தேகம் வந்துருச்சு. அ.
அவரே சொன்ன விஷயம் என்கிட்ட.
ம்.
அப்போது அவர் ராஜமாணிக்கம் புரிஞ்சுட்டாராம் இவரை, நிமிஷம் வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு, என்ன உங்களுக்கு சந்தேகம் வந்தது பெரிய குருசாமின்னு சொன்னால் தாடி இல்லாமல் க்ளீன் ஷேவில் இருக்காங்கன்னு சொன்னேன்னு சொல்லி அவர் சொன்னாராம், இல்லைப்பா நாங்கள் நாடக நடிகர்கள், நாங்கள் வந்து நாடகம் போடுறது தான் எங்களுக்கு பழப்பு, அதுக்காக நாங்கள் வந்து நடிக்கணும், அரிதாரம் பூசி வேஷம் போடணும்.
ம். ம். ஓ! ம்.
இப்போ நான் வந்து கிருஷ்ணனா வேஷம் போடுறேன், கிருஷ்ணனா வேஷம் போட்டு இவ்வளோ பெரிய தாடி வச்சேன்னா அது வந்து சரியாக இருக்காது. அதனால் எனக்கு இந்த சந்தேகம் எனக்கும் இருந்தது.
ம்.
அப்போ நான் என்னோட முதல் வருஷம் sabarimala yatrai நான் முடிச்சுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தொடர்ந்து வரக்கூடிய வருஷங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் விரதம் இருக்கிற காலத்தை எங்கள் ட்ரூப்பில் எல்லாரும் மொத்தமாக மாலை போட்டுன்னு வரோம். இந்த ஒரு மண்டல காலம் நாங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்?
ம். கரெக்ட்டா.
அதனால் வந்து நாங்கள் சபரிமலைக்கே வந்து பகவான் முன்னாடி திருவுளச்சீட்டு போட்டோம்.
ம். ம்.
இந்த மாதிரி தொழில் நிமித்தமாக நாங்கள் சேவை பண்ணிக்கலாமா, பரவாயில்லையா, எங்களை வயிற்று பொழப்பு இத்தனை குடும்பம் பட்டினி கிடக்குன்னு சொல்லி கேட்டபோது திருவுளச்சீட்டு போட்டு எடுத்த போது பகவான் பண்ணிக்கலான்னு உத்தரவு கொடுத்தாரு, அதனால நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் சொன்னார்.
ம். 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 ஓகே. ஓகே.
இது அவருக்கு பொருந்தும்.
ம்.
நம்ம உடனே எல்லாரும் அப்படியே பண்ணிக்கலாம்னு சொன்னால் நீங்கள் அடுத்த அடுத்த வருஷம் சபரிமலையில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் தாடி இருக்கும்.
ம்.
இப்போவே அப்படி தான் இருக்குன்னு ரொம்ப மன வருத்தத்தோடு நாங்கள் இருக்கோம். கார்த்தால ஷேவிங் பண்ணி அடுத்த ஷேவிங்குள்ளே வீட்டுக்கு வந்துடுறான்.
ஓகே. <laughs>
கேட்டால் டட்கல் விரதம்ங்கிறான் அவன்.
அ. தட்கல் விரதமா?
டட்கல் விரதம், நீ காத்தால மாலை போட்டு சாயந்தரம் கட்டு, நாளை காத்தால தரிசனம், சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடலாங்கிற நிலைமை வந்துடுது.
அ. ஆ. ம், ம்.
அப்படி இருக்கும்போது சூழ்நிலை அனுசரித்து தான் இதுக்கு பதில் சொல்ல முடியுமே வந்து நீங்கள் பொதுப்படையான கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு முடியல.
ம். ம்.
அந்தந்த இண்டிவிஜுவலுக்கு சில நேரங்களில் சில எக்ஸம்ஷன்ஸ் கொடுக்கலாம், அது அந்த குருசாமி முடிவு பண்ண வேண்டியது.
ம். ஓ! Okay, okay, okay.
அதனால் நம்ம நான் ஸ்டாண்டர்டான பதிலை நான் சொல்ல விரும்பலை.
ம்.
நான் எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன், ராஜமாணிக்கம் பிள்ளை அவரோட எக்ஸாம்பிளை சொன்னேன்.
ம், ம். ம்.
அந்தந்த குருசாமி இதை அனுசரித்து முடிவு எடுத்துக்க வேண்டிய விஷயம்.
ம், ம். அந்த காலத்துலலாம் வந்து மலைக்கு போகுறதுன்னா, அந்த வீட்ல வந்து மனைவி வந்து கன்சீவா இருந்தாங்கன்னா, மலைக்கு போக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருந்தது.
ம் ஆமாம்.
அதுவும் இதுல சேருமா? அ இப்போ ம கன்சீவா இருக்காங்க ஒருத்தங்க மாலை போட்டுக்கணும்.
ம்
அ மனைவி அப்படி இருக்கிறப்போ இவர் மாலை போட்டுண்டு யாத்திரை மேற்கொள்ளலாமா?
இல்லை, அது நான் போன தடவை பதில் சொன்ன மாதிரியே தான் இது. இது பல பேரும் இப்போ வாட்ஸ்அப்பில் வேறு வருது நிறைய, அதெல்லாம் கிடையவே கிடையாது, நல்ல கல்யாணம் குழந்தை பிறகு வந்து சுப நிகழ்ச்சி தான் போகலான்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் சாஸ்திரம் அப்படி சொல்லலை.
ம்.
சாஸ்திரம் அப்படி சொல்லலை.
ஓகே.
ஏன்னா இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும். நம்ம ராஜபாளையத்தில் ஹரிஹரையர் குருசாமின்னு ஒருத்தர் இருந்தார், பெரிய குருசாமி.
ம். ம். ம்.
அவருடைய சிஷ்யர்கள் சொல்லி நான் தெரிஞ்சிட்ட சம்பவம்.
ம்.
இதே மாதிரி தான் அவருடைய குரூப்பில் ஒருத்தர் மலைக்கு வந்திருக்கார்.
ம்.
அவருடைய மருமகள் மருமகள் வந்து கன்சீவாக இருக்கா.
ம். ம்.
அது மிச்சவங்களுக்கு தெரியாது.
ஓ!
இவர் மாலை போட்டுன்னு வந்தாச்சு.
ஓ!
வந்து கிட்டத்தட்ட பெரிய பாதம் முடிச்சு பெரிய பெரியானோட்டம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபோன் வருது.
ம்.
ஃபோன் வந்த உடனே இந்த மாதிரி பேரன் பிறந்திருக்கான்னு உடனே இவர் அங்கேயே சாக்லேட் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க புறப்பட்டாராம். குருசாமி சொன்னாலும் நிறுத்து, பேக் எடுத்து அந்த பக்கம் வை, உனக்கு பேரன் பிறந்திருக்கு, உனக்கு விருத்தி உண்டு, விருத்தின்னா குழந்தை பிறந்த தீட்டு உண்டு, அதனால் நீ இப்போ யாத்திரை கிடையாது, ஊருக்கு போய் அந்த வேலையை பார்த்துட்டு திரும்பி வான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாருன்னு சொல்லி அவருடைய சிஷ்யர்கள் சொல்லி நான் தெரிஞ்சுட்டேன்.
ஓ! ம். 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 ஓ! ம், ம். ம். Okay, okay.
இப்போ சாஸ்திரத்தை முறையாக இப்போ நம்ம விதிகளை முறையாக கடைபிடிக்கணும்.
ம்.
அதுக்கு தான் sabarimala yatrai. நம்ம அதை போட்டு அதுக்கு அது கூட சயின்ஸுக்கு சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், பகுத்தறிவு பேசுகிறேன்னு சொல்லி அது பரவாயில்ல எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம் அப்படின்னு சொன்னோன்னா அடிப்படையே ஆட்டம் கண்டு போயிடும்.
ம். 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 புரியுது. ம், ம்.
அப்போ மனைவி கருவுற்று இருக்கும்போது சாஸ்திரங்கள் சொல்றது பொதுவாகவே மலை ஏறுவதை அனுமதிக்கிறது இல்லை.
ம். ம்.
இந்த மலைன்னு இல்லை, எந்த மலை ஏறுவதை அனுமதிக்கிறது இல்லை.
ஓகே. இப்போ பனி இப்போ பனி இது அந்த ஒன்பது மாதங்கள் இருக்கு.
ஏன்னா
இப்போ மூன்று மாதம், மூணாவது மாதம் தான், நாலாவது மாதம் தான் அப்படின்னா?
அதான் அதான் அது சிலது வந்து அந்த சில சில விஷயங்கள் இந்த மனைவி கருவுற்று இருக்கும்போது செய்யக்கூடாத விஷயங்கள்னு சிலது இருக்குது.
ம்.
கும்பாபிஷேகத்தில் எடுத்து நடத்தக்கூடாது.
ஓகே.
அதே போல் புது வீடு கட்டுறதோ வீடு இடித்து கட்டுறதோ கூடாது.
ஓகே.
மலை ஏறக்கூடாது.
ம்.
இன்னொருத்தருக்கு அந்திம காரியங்கள் பண்ணக்கூடாது.
ம்.
பெற்றோர் அல்லாத வேற எந்த இன்னொருத்தருக்கு அந்திம காரியங்கள் பண்ணக்கூடாது.
யாருக்கும் பண்ணக்கூடாது.
இது மாதிரியான அதுபோல் இந்த மாதிரி அந்திம காரியங்களில் கலந்துக்கவும் கூடாது.
ம்.
மனைவி கருவுற்று இருக்கும்போது செய்யக்கூடாதுன்னு சில விதிகளை நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே.
அதில் வந்து இந்த மலையேறவும் கூடாதுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிற காரணத்தினால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க எப்போ மனைவி கருவுற்று இருக்காளோ அதிலிருந்தே அவங்க வந்து மலை ஏறுவதை தவிர்க்கிறாங்க.
ம். ம். ம்.
இன்னும் சில பேர் தீட்சை வச்சுக்கிற வழக்கம் உண்டு. தீட்சைன்னா தாடி எடுக்காமல், கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து தாடி எடுக்காமல், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்து பத்தாம் நாள் புண்ணியாவாச்சனம் பண்ணதுக்கப்புறம் தாடி எடுக்கிறதுன்னு ஒரு வழக்கம் இருக்குது.
ம், ம், ம். எடுக்கிற வழக்கம் இல்ல. ஆமா.
அது தீட்சை காலம். தீட்சைனா என்ன அர்த்தம்னா ஒரு காரியத்தை முனைப்போடு செய்யறதுக்கு தீட்சைன்னு பேர்.
ம், ம். ஓகே.
அது sabarimala விரதமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விரதமாக இருந்தாலும் சரி, தீட்சைங்கிறது அந்த அந்த காரியத்தில் முனைப்போடு இருப்பதுன்னு அர்த்தம்.
புரியுது.
அப்போது மனைவி கருவுற்று இருக்கும்போது நம்ம அவளோட இருந்து காரியங்களை பண்ணணும், ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும்.
ம். ஓகே. புரியுது.
அதுதான் இப்போ கேரளத்தில் இன்னொரு அழகான ஒரு நடைமுறை உண்டு.
ம்.
என்னதுன்னா, இந்த கோவிலுக்கு குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனங்கிற உணவு கொடுக்குற விஷயம் இருக்கு இல்லையா, அந்த விஷயம் அந்த ஆனதுக்கு அப்புறம் தான் கோ அந்த குழந்தை உள்ளே போய் சுவாமியை பார்க்கலாம்.
ஆமா. ஓ! சரி.
ஏன்னா முதல் முறை அந்த உப்பு சேர்ந்த உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு மனிதத்தன்மை வரணும்.
ம்.
அது வரைக்கும் அது கடவுளுக்கு சமம்.
ஓகே. ம், ம்.
அப்போ ஒரு கடவுள் இன்னொரு கடவுளை போய் பார்க்கக்கூடாது, நேருக்கு நேரம் ஆயிட ஆயிடக்கூடாதுங்கிறதுனால கேரளத்தில் அலோவ் பண்ண மாட்டாங்க.
புரியுது. ஓகே.
குழந்தைக்கு அன்னப்பிராசனம் ஆனதுக்கு அப்புறம் தான் கோவில். அது ஒரு கேரள மரபு.
நம்ம இதுலலாம் வந்து பதிமூணாம் நாள் இது ஆயிடுத்துனாலே கூட்டின்னு போறோம் இல்லையா?
நம்ம போகிறோம், இந்த கேரள மரபு சொல்கிறேன்.
ஆமா.
அப்போ அது அந்த மரபு இல்லை, எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்போ இந்த கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை தெய்வத்துக்கு சமங்கிறதுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
அதனால் நம்ம அந்த நேரத்தில் அந்த மனைவிக்கு அந்த ஒரு கூட இருக்க வேண்டிய ஒரு
புரியுது, புரியுது.
ஓகே.
அரவணைப்பும் இதுவும் கூட கொடுக்கணுங்கிற காரணத்தினால நம்ம சாஸ்திரங்கள் இப்படி வகுத்துருக்கலாம்.
Okay, fine.
சாஸ்திரங்கள் சாஸ்திராயச்ச சுகாயச்சாங்கிறான்.
ஓ!
சாஸ்திரம் நம்ம சுகத்துக்காக தான் சொல்கிறது, நம்ம கஷ்டப்படுத்தணும்னு சொல்லவே இல்லை. நம்ம நன்னா இருக்கணும், நமக்கு சௌக்கியம் வரணும், சுகம் வரணுங்கிற காரணத்துக்காக தான் சாஸ்திரங்கள் இத்தனை விதிமுறைகளையும் கொடுக்குறது.
புரியுது. ம். ம்.
அதனால் மனைவி கருவுற்று இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நினைச்சவர்கள் இப்படி இருக்கலாம்.
ம்.
குறைந்தபட்சமாக ஏழாம் மாதத்துக்கு அப்புறமாவது தவிர்ப்பது நலம்.
நல்லது.
அது வரைக்கும் அதுக்குள்ளே போயிட்டு வருதுன்னா போயிட்டு வந்துடலாம்.
ஓகே.
நீங்கள் கட்டுநரை அன்னைக்கு உங்களுக்கு ஏழு மாதத்துக்கு உள்ளே இருந்தனாலும் பரவாயில்ல.
ம்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நினச்சா வீட்டில் இருந்து அப்புறமா போகலாம்.
ஓகே. ஃபைன்.
ஏழு மாதத்துக்கு பிறகு கட்டாயம் தவிர்ப்பது நல்லது. இது கணவனுக்கு.
தவிர்ப்பது. Okay, okay, okay.
மற்ற உறவுகளை பற்றி அது அப்புறம் தனி, இது கணவனுக்கு தான் மெயினாக.
<laughs> Okay, okay. அ நம்ம சுவாரஸ்யமா ரொம்பவே பல தகவல்கள் வந்து நமக்கு அ புதிதாகவும் இருக்கு, பயனுள்ளதாகவும் இருக்கு. அப்படிதான் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அ இந்த குருசாமியை கேளுங்கள் நிகழ்ச்சியில உங்களுக்கு இன்னும் பல கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளை எல்லாம் கமெண்ட்ல கொடுங்க. கட்டாயம் அதற்குன்னு தனியாக ஒரு நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு செய்து அண்ணா மூலம் எல்லா விளக்கங்களையும் நாம பெற்றுக்கொள்ளலாம். சபரி யாத்திரை என்பதே ஒரு தனித்துவமான ஒரு அனுபவம். அந்த யாத்திரை தொடங்குவது எப்படி, அது செல்லும்போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, கட்டாயம் சபரிமலையில் தரிசிக்க வேண்டிய, ஏன்னா மலைக்கு போய் சுவாமியை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்யணும், எந்த பாதையில் நம்ம போகணும், இப்படி பல விஷயங்களை அண்ணா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். அண்ணா ரொம்ப நன்றி.
நன்றி. சரணமையப்பா.